லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து இம்ப்ரூவ்டு தமிழ் எல்லாம் அழகாக வந்து ஒரு சொற்பொழிவை நீங்கள் நிகழ்த்தியிருக்கார். Thank you, doctor. Now we are eagerly awaiting our chief guest address. நான் சொன்ன மாதிரி என்ன சொன்னாலும் it going to be understatement. நான் முதல்ல சொன்னபடி எல்லாம் இன்னைக்கு வெள்ளூருக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் கிடச்சிருக்கு. Gift is nothing but DHANUESHKUMAR I P S. நிறைய ஐபிஎஸ் வராங்க, நிறைய பேர் எஸ்பி எஸ்பிலாம் இருந்திருக்காங்க. பட் இவர் ஏன் கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறோன்னாக்கா, ஒரு good hearted, good human being. அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லையா இல்லை, இவர் ரொம்ப மிகுதியாக இருக்கார். ஸோ அதனால் we have gifted as a DHANUESHKUMAR as a A S P to Vellore. இது வரப்பிரசாதமாக தான் நம்ம பார்க்குறோம். சார், அவருக்கு வந்து ப்ரமோஷன் வரணும். ஸோ அதெல்லாம் நம்ம வேண்டிக்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தால் கூட நல்லா இருக்கும் மாதிரி தோணுது. But anyway, we we pray to him for a great success. ஏன்னா திருப்பி அவர் வருவார். எஸ்பியாக போயிட்டு டிஐஜியாக வரலாம், ஐஜியாக வரலாம். So it's going to benefit to the entire Tamil Nadu. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ யங் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ உங்கள் காலத்தில் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் வளர்ந்து வரும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நீங்கள் பார்க்கலாம். So his growth going to be your நீங்கள் வளர வளர இவரும் வந்து பெரிய இடத்துக்கு போக போகிறார். So I wish you could listen to our DHANUESHKUMAR I P S. Thank you so much.